அஸ்ஸலாமு அலைக்கும். Hi hello welcome to N B vlog. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்பவுமே டேஸ்டியாக சூப்பராக ஈஸியாக எப்படி சாம்பார் செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு டம்ளர் சின்ன டம்ளர்ட்டு ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துருக்கோம். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க.
சாம்பாருக்கு என்னென்ன காய்கறி வச்சுருக்கோம்னு பார்க்கலாம். கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கோபிஸ், அவரைக்காய், முள்ளங்கி, கேரட், வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய். இப்போ நம்ம ஸ்டவ் இன்னும் ஆன் பண்ணலை. அப்படியே ஒன் பை ஒன்னாக நம்ம எல்லா காய்கறியையும் குக்கரில் சேர்த்துக்கலாம். எல்லா காய்கறியும் சேர்த்தாச்சு. இப்போ தக்காளியும் அது கூடயே சேர்த்துருங்க. நம்ம வெங்காயத்தை மட்டும் தாளித்து சேர்த்துக்கலாம்.
இப்போது ரெண்டு ஸ்பூன் சாம்பார் மசாலா அது சேர்த்துருக்கோம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம். ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தான் ஸ்டவ்வை ஆன் பண்ணணும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சு விசில் போட்டுடலாம். ஒரு மூணு விசில் வந்தால் போதும், எல்லாமே நல்லா வெந்துடும். விசில்லாம் போயிடுச்சு. இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்திருக்குன்னு. இப்போது அதை அப்படியே வச்சுட்டு நம்ம தாளிச்சு தாளிச்சு தான் சேர்க்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு உளுந்து, காஞ்ச மிளகா, ஒரு வெங்காயம் நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும் வெங்காயம்லாம். இப்போது கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சின்ன ஸ்பூன் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. பாருங்கள், நல்லா வெங்காயம்லாம் கோல்டன் ப்ரௌனாக வந்துடுச்சு.
நம்ம தாளிச்சதை இப்போ சாம்பார் கூட சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
நல்லா மலை மலைன்னு இப்போ கொதிக்குது. இப்போ லாஸ்ட்டாக ஃபைனலாக கொத்தமல்லி புதினா இலையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க.
உண்மையுமே சூப்பராக ஈஸியாக நம்ம சோறு, சப்பாத்தி, தோசை, இட்லி, ரொட்டி இதுக்கெல்லாம் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியான குழம்பும் கூட. பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங். Tata, bye bye.